நாமெல்லாம் ஆண்ட பரம்பரை நானூற்றம்பது பேர் இப்போ தான் கவர்மெண்ட் வேலைக்கு வந்திருக்கீங்க, பார்த்து பண்ணுங்கப்பா, நம்ம ஆளுங்க தான் இருக்கணும், நம்மளாம் ஆண்ட பரம்பரை அப்படின்றத மனசில் வச்சுக்கோங்க அப்படின்னு திமுகவினுடைய ஒரு அமைச்சர் ஒரு நிகழ்ச்சியில் பேசி சர்ச்சையில் சிக்கியிருக்காரு. அதனால் இப்போது நான் அப்படி பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரி சரண்டரும் ஆயிருக்காரு. என்னப்பா சம்பவம், என்ன பண்ணியிருக்காரு அப்படின்றத பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பேச போகிறோம். இந்த சம்பவம் எங்கே நடந்திருக்கு அப்படின்னு பார்க்கும் பொழுது மதுரையில் தமுக்கம் மைதானத்தில் ஒரு ரெண்டு மூணு மாதத்திற்கு முன்பாக இந்த சம்பவம் நடந்திருக்கு. திமுகவினுடைய அமைச்சர், பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் திரு மூர்த்தி அவர்கள், அவரு ஒரு ரெண்டு மூணு மாதத்துக்கு முன்னாடி தமுக்கம் மைதானத்தில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில கலந்துக்கிறாரு. அந்த நிகழ்ச்சி என்னடா அப்படின்னு பார்க்கும் பொழுது முக்குலத்தோர் சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, அந்த சமுதாயத்தை சார்ந்த ஒரு நிகழ்ச்சி, முக்குலத்தோர் கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளை அப்படின்ற ஒரு நிகழ்ச்சி. அந்த அறக்கட்டளை தான் வந்து அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்றாங்க. அந்த அறக்கட்டளையின் மூலமாக படித்து கவர்மெண்ட் வேலைக்கு போனவங்களை பாராட்டும் விதமாக அந்த நிகழ்ச்சி நடக்குது. ஒரு நானூற்றம்பது பேர் வந்து அந்த அறக்கட்டளையிலேருந்து கவர்மெண்ட் வேலைக்கு பாஸ் ஆயிருக்காங்க, தேர்வாயிருக்காங்க. அவர்களை பாராட்டும் விதமாக அந்த நிகழ்ச்சியை ஏற்பாடு பண்ணியிருக்காங்க. முக்குலத்தோர் இலவச கல்வி மற்றும் வேலைவாய்ப்பு அறக்கட்டளை. அந்த நிகழ்ச்சியில தான் வந்து சிறப்பு விருந்தினராக பத்திரப்பதிவுத்துறை அமைச்சர் மூர்த்தி அவர்கள் பங்கேற்று பேசுறாரு. ஸோ அவர் பேசும் பொழுது ஒரு வார்த்தையே பயன்படுத்தியிருக்காரு. அந்த வார்த்தை தான் வந்து இப்போ ரெண்டு மூணு மாதத்துக்கு பிறகு ஒரு சர்ச்சையாகவோ மாறி இருக்கு. அதில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்றத மனசில் வச்சுக்கணும் அப்படின்னு அழுத்தமாக தெளிவாக வந்து அந்த வார்த்தையை பயன்படுத்தியிருக்காரு, பேசியிருக்காரு. அதனை தொடர்ந்து நம்மளுடைய வரலாறுலாம் வந்து மறைக்கப்பட்டிருக்குப்பா. நம்ம விவசாயத்தில் முன்னாடி இருந்தோம், முன் முன்னேறி இருந்தோம், தொழிலில் முன்னேறி இருந்தோம், ஆனால் படிக்காமல் விட்டுட்டோம்பா. படிக்காமல் விட்டதால் நம்மளுடைய வரலாறு அப்படின்றது மறைஞ்சிருச்சு, மறுக்கப்பட்டிருக்கு, மறைச்சிட்டாங்க. இப்போ ஓரளவுக்கு பரவாயில்ல, இப்போலாம் வந்து படிச்சிட்டு இருக்கீங்க, நீங்கள் தான் பார்த்து சொல்லணும். சுதந்திரத்துக்காக வந்து ரெண்டு மூணு பேர், அஞ்சு பேர், பத்து பேர் உயர விட்டவங்கள பெருசாக பண்ணுறான் அப்படின்னு யாரை குறிப்பிட்டாரு, எந்த சமூகத்தை குறிப்பிட்டாரு அப்படின்னு தெரில. ஆனால் குறிப்பிடாமல் வந்து ஒரு சமூகத்தை குறிப்பிட்டிருக்காரு அப்படின்றத இந்த இடத்துல நம்ம புரிஞ்சிக்க வேண்டியதாக இருக்கு. அப்பவே அந்த காலத்திலேயே வந்து வெள்ளையனுக்கு வெள்ளையனை எதிர்த்து வெள்ளைக்காரன் வந்து கொள்ளையடிச்சிட்டு போகும்போது அவனை எதிர்த்து ஐயாயிரம் பத்தாயிரம் பேர் ஸ்பாட்லேயே நின்று சண்டை போட்டு உயிரை விட்டவன் நம்ம ஆளுங்க அப்படின்ற மாதிரி அடிச்சு பேசியிருக்காரு. இதெல்லாம் வந்து நம்ம மறந்துடக்கூடாது. இந்த மாதிரியான வரலாறுகள்லாம் வந்து மறைக்கப்பட்டிருக்கு, நம்மளுடைய வரலாறுலாம் வந்து புரட்டி பாருங்க அப்படின்ற மாதிரி சும்மா சாதி பொறுமை பொங்க பொங்க ரத்தம் நாடி நரம்பெல்லாம் புடைக்க புடைக்க வந்து அமைச்சர் அவர்கள் பேசியிருக்காரு. ஸோ இந்த விவகாரம் தான் வந்து ஒரு சர்ச்சையாக இப்போ மாறி இருக்கு. அதற்கு விளக்கமும் வந்து இப்போ கொடுத்துருக்காரு. தயவு செஞ்சு நான் பேசின முழு வீடியோவையும் பாருங்க.
நம்ம இது மாதிரி வந்து எல்லாத்துக்குமான ஒரு அமைச்சர், நான் வந்து அப்படி பேச மாட்டேன். நான் ஆண்ட பரம்பரை அப்படின்னு சொன்னதே பார்த்தீங்கன்னா அந்த காலத்தில் சேர சோழ பாண்டியர்கள்லாம் இருந்தாங்க பார்த்தீங்களா, அவங்களும் சொன்னாங்க அப்படின்னு சொல்லி அந்த பல்ட்டி அப்படியே வந்து அடிச்சிருக்காரு. நம்ம ஆண்ட பரம்பரை அப்படின்றத மனதில் வச்சுக்கணும் அப்படின்னு யாரை சொன்னார் அப்படின்னாமா இந்த சேர சோழ பாண்டியர்களை தான் அவரு குறிப்பிட்டாராம். ஸோ அதை வந்து தப்பாக எடிட் பண்ணி பரப்புகிறார்கள் அப்படின்னு சொல்லி ஒரு விளக்கத்தையும் கொடுத்துருக்காங்க. ஸோ இதை பற்றி கமெண்ட்ல கழுவி கழுவி வந்து ஊற்றிக்கிட்டு இருக்காங்க பொதுமக்கள். ஏப்பா நீ நின்ன தொகுதியில் முத்தரையர் அதிகம், கோணார்கள் அதிகம், அப்படி இருக்கும்போது வந்து ஒரு சமூகத்தை மட்டும் இவ்வாறு குறிப்பிடுவது சரியா இருக்குமா? வெள்ளைக்காரங்க கூட தான் வந்து நம்மளை ஆடினா, ஸோ அவளாம் வந்து அவனும் கூட தான் ஆண்ட பரம்பரை அப்படின்ற மாதிரி கேளு கேளுன்னு வந்து கேட்டுட்டு இருக்காங்க. அதுவும் திமுகவில் இருந்துட்டு சமூக நீதி பேசக்கூடிய ஒரு கட்சியில் இருந்துட்டு இது மாதிரி சாதி பெருமை பேசுவது சரியா அப்படின்ற மாதிரியும், என்னப்பா அது அவர் சாதி பெருமையை தானே பேசினாரு, எந்த ஒரு சாதியவாதி இழிவா பேசினாரா, அவருடைய சாதியை பத்தி கொஞ்சம் பெருமையா பேசினாரு, அவ்வளவுதானே, இதுல என்ன தப்பு இருக்கு அப்படின்னும் அவர் உடனடியா வந்து பதவி விலகணும், அவருடைய எம்எல்ஏ பதவியை ஆளுநர் பறிக்கணும் அப்படின்ற மாதிரியும் சில கருத்துக்கள்லாம் வந்து கமெண்ட்ல தெரிவிச்சிட்டு இருக்காங்க. இந்த வீடியோ வெளியானதிலிருந்து அவருடைய தொகுதி மக்களே வந்து அதிர்ச்சிக்கு உள்ளாயிருக்காங்க அப்படின்ற மாதிரி தான் தகவல்கள் வெளியேற்றிருங்க. அதே நேரத்தில் இது மாதிரி பேசக்கூடிய அமைச்சர்களை கண்டித்து திருமாவளவன் ஏதாவது பேசுவாரா, இதெல்லாம் வந்து கண்டிப்பாரா, இல்லை வழக்கம் போல எதையும் அமைதி காத்து தோழமை சுட்டுவாரா அப்படின்ற மாதிரியும் சில கேள்விகளும் விமர்சனங்களும் இந்த வீடியோவுக்கு வந்துட்டு இருக்கேன். இப்போ பண்றது கிளம்புறது நான் சதீஷ். பாய்.